யோ, உனக்கு எங்கன்னா கொஞ்சமாவது அறிவு இருக்குதாயா? எவன் குடும்பத்துல என்ன உனக்கு நியாயம் வச்சு நீ போய் விளக்கு பிச்சா பார்த்த? நான் கேக்குறேன். ஆ ஏய்யா, உனக்கு தான் நேரு மாமா மாசம் ஆனா வந்து காசு கொடுத்துன்னு தானே இருக்கிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு? நீ நம்ம கட்சியோட பினாமின்னு தெரியாம இருக்கணுன்றதுக்காக உன்னை ஃபாரின்ல அனுப்பிச்சு விட்டாங்க. ஆஹ் அங்க போய் உன் வேலையை காமிச்சுனுக்கிற. தபார், நீ நம்ம கட்சியோட கொத்தடிமைன்றது யாருக்குமே தெரியக்கூடாது. அங்க போய் என்ன வீரவேசம்லாம் பேசிட்டு இருக்க. ஏயா, ஏதோ போக்கிரி படத்துல உனக்கும் அவருக்கும் ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, அதுக்காக வந்து இப்பதான் உங்க ரிவெஞ்ச் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருப்பியா? இங்க பாரு, இதுக்கப்புறம் அந்த விச்சில் வாரிசுலாம் வந்து உன்னையும் உன் குடும்பத்தை பத்தி வச்சு செய்வானுங்க. இங்க பாரு, இதுக்கப்புறம் அந்த விச்சில் வாரிசுலாம் வந்து உன்னையும் உன் குடும்பத்தை பத்தி வெச்சில் வாரிசுலாம் வந்து உன்னையும் உன் குடும்பத்தை பத்தி வச்சு செய்வானுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் தேவையில்லாம உன் பர்சனல் மேட்டர்லாம் வந்து வெளியே இழுப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் தேவையில்லாம உன் பர்சனல் மேட்டர்லாம் வந்து வெளியே இழுப்பாங்க. எதுக்கே உனக்கு? நீ என்ன நினைச்சுன்னு இருக்க, இந்த மாதிரிலாம் பேசி ஐயாட்ட நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுன்னு இருக்கிற. ஆனா உனக்கு தெரிய மாட்டேங்குது, இதெல்லாம் நம்ம கட்சியோட பேக் ஃபயர் அப்படின்றது. நேரு மாமா காசு கொடுத்தாரா, ஃபாரின் போனோமா, பப்புக்கு போனோமா, என்ஜாய் பண்ணோமா அப்படின்றத விட்டுட்டு என்னையா வேலை உனக்கு? உன்னால முதல்ல நம்ம கட்சி வந்து ஓட்டு போட முடியுமா? அந்த உரிமையே உங்ககிட்ட இப்ப கிடையாது. நீ என்னத்துக்கு வந்து நம்ம கட்சிக்கு ஆதரவா வந்து பேசிக்கிற? ஆஹ் அசிங்கம் எல்லாம் உனக்கு. ஃபாரின் போனோமா ஜாலியா இருந்தோமான்றதை விட்டுட்டு என்னவோ வந்து அங்க உட்காந்து நொட்டின்னு இருக்கிறாரு வீடியோ காலில் உட்காந்துக்கிட்டு. இந்த பார், இதோட வாய முடிக்கோ, உனக்கு நேரத்தையே சொல்லிட்டேன், உனக்கு ஏதாவது பணம் என்ன வேணும்னாக்கா திரும்பி நேரு மாமாட்ட கூட கேளு, அவர் வந்து உனக்கு செட்டில்மெண்ட் அனுப்பிச்சுடுவாரு, சரியா? தேவையில்லாமலாம் வந்து நீ ப்ரொமோஷன் ஆகணும், நீ வந்து இப்பதான் வந்து ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்னு சொல்லலாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு, சரியா? நாங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வந்து வாய முடியுறியா, இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாய மூடி வச்சுட்டு இருக்கோம். ஆஹ் அவர் என்ன பேச்சு பேசுவார் தெரியும்ல உனக்கு? நீ என்னவோ வாயை போலன்னு பேசுற குடும்பத்தை பத்தி, மூடி வையா, ஃபாரின் போய் விடு, நம்ம தலையா சொல்லிடுறானுங்க.
யோ, உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்குதாயா? எவன் குடும்பத்துல என்ன நடந்தா உனக்கு என்னையா? நீ என்ன விளக்கு பிடிச்சா பார்த்த? ஏயா, உனக்கு தான் நேரு மாமா மாசம் ஆனா காசு கொடுத்துருந்தானே இருக்காரு, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? நீ நம்ம கட்சியோட பினாமின்னு தெரியாம இருக்கணும்னு தானே ஃபாரின் அனுப்பி விட்டாங்க. அங்க போய் உன் வேலையை காமிச்சுக்கிட்டு இருக்க. நீ நம்ம கட்சியோட கொத்தடிமைன்றது யாருக்குமே தெரியக்கூடாது. அங்க போய் வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஏயா, ஏதோ போக்கிரி படத்துல உனக்கு விஜய்க்கு ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, அதுக்காக இப்பதான் உன் ரிவேஞ்ச் எல்லாம் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருப்பியா? இங்க பாரு, இதுக்கப்புறம் விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் உன்னையும் உன் குடும்பத்தையும் வச்சு செய்வாங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாம உன் பர்சனல் மேட்டர் எல்லாம் வெளியே இழுப்பாங்க. எதுக்கியா உனக்கு? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி எல்லாம் பேசி ஐயா கிட்ட நல்ல பேரு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆனா உனக்கு தெரிய மாட்டுது இதெல்லாம் நம்ம கட்சிக்கு பேக் ஃபயர் ஆகுதுன்னு. நேரு மாமா காசு கொடுத்தாரா, வாங்கினோமா, பப்புக்கு போனோமா, என்ஜாய் பண்ணோமா அப்படின்றத விட்டுட்டு என்னையா வேலை உனக்கு? உன்னால நம்ம கட்சிக்கு வந்து ஓட்டு போட முடியுமா? நீ என்னத்துக்கு ஏன் நம்ம கட்சிக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்க? அசிங்கமா இல்ல உனக்கு? ஃபாரின் போனோமா ஜாலியா இருந்தோமான்னு இல்லாம அதை விட்டுட்டு வீடியோ கால்ல நொட்டிக்கிட்டு இருக்காரு. இதோ பாரு, இதோட வாயை மூடிக்கோ, உனக்கு நேத்தே சொல்லிட்டேன். உனக்கு பணம் எதுவும் வேணும்னா நேரு மாமா கிட்ட கேளு, அவர் வந்து செட்டில்மெண்ட் அனுப்பி விடுவாரு, சரியா? தேவையில்லாம நீ வந்து ப்ரமோஷன் ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணும்னு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா? நாங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியவே வந்து வாயை மூடிக்கிட்டு இருக்கியா, இதுக்கப்புறம் வந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கோம். அவர் என்ன பேச்சு பேசுவாரு தெரியும்ல உனக்கு? நீ என்னமோ பொழந்துகிட்டு பேசுற, மூடிக்கிட்டு போன வையின்னு நெப்போலியனையும் அவரது குடும்பத்தினரையும் மிரட்டும் விதமாக T V K virtual warrior video வெளியிட்டது இணையத்தில் வைரலாகி வருகிறது.